முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று நடைபெற்ற சிறப்பு அரசியல் கலந்துரையாடலில் சஜித் தரப்பை சேர்ந்த தமிழ் அரசியல்வாதிகளும் கலந்து கொண்டதாக தகவல் வெளியாகியிருந்தன. கொழும்பில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்த மனோ கணேசன் மற்றும் பி திகாம்பரம் ஆகியோரும் கலந்து கொண்டுள்ளனர். சமகால அரசியல் நிலைமைகளை கருத்தில் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்ப அபயவர்தன, உதய கம்மன்பில, anura பிரியதர்ஷன யாப்ப, துமிந்த திசாநாயக்க, காஞ்சன விஜயசேகர, சாகல ரட்நாயக்க மற்றும் வஜிர அபயவர்த்தன ஆகியோரும் பங்கேற்றுள்ளனர். தேசிய மக்கள் சக்தி அறுதி பெரும்பான்மையுடன் பலமாக நிலையில் ஆட்சியில் உள்ளது. இந்த நிலையில் ரணில் சஜித் தரப்பு ஒன்றிணைந்து புதிய கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்று வருகின்றது. இந்த கோரிக்கையை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தொடர்ந்து மறுத்து வந்த நிலையில் தற்போது அதில் நெகிழ்வு தன்மையை வெளிப்படுத்தியுள்ளார். இவ்வாறான நிலையில் அவரின் கட்சியைச் சேர்ந்த இரண்டு தமிழ் அரசியல்வாதிகள் ரணிலின் கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். கடந்த பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட மனோ கணேசன் தோல்வியடைந்த நிலையில் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.